Hello friends, welcome back to my channel Sarhavi's kitchen. இந்த வீடியோவில் திருவண்ணாமலை போயிட்டு வந்தோம் இல்லையா, அப்போ வந்து கோவில் முன்னாடி ஒரு கடை வந்து எனக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருந்துச்சு. ஸோ அங்கே வந்து வீட்டுக்கு தேவையான ஒரு சில திங்ஸ்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த வீடியோ வந்து நான் லாஸ்ட் வீடியோவில் தரலை, ஸோ தனியாக கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிம்பிளாக தான் வீட்டுக்கு கொஞ்சம் தேவைப்படுற பொருள் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா மதுரை ஸ்ரீ மீனாட்சி அம்மன் குங்குமம். இது வந்து தாழம்பூ குங்குமம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம பூஜை அறையில் அதிகமாக தாழம்பூ குங்குமம் தான் யூஸ் பண்ணுவேன். மற்ற குங்குமம் வந்து நான் யூஸ் பண்ணுறதில்ல. பொதுவாக அந்த ஒரு மாதிரி பிங்க் கலரில் இருக்கும் இல்லையா, அந்த குங்குமம் வந்து நான் யூஸ் பண்ண மாட்டேன். மோஸ்ட்லி தாழம்பூ குங்குமம் தான் எல்லாத்துக்குமே நான் யூஸ் பண்ணுறது. அதுக்கப்புறம் வந்து அது வந்து கொஞ்சம் பல்காகவே வாங்கிக்கிட்டேன், ஏன்னா அதிகமாக நமக்கு தேவைப்படுது அப்படிங்கிறதால. அதுக்கப்புறம் வந்து வேல், ஒரு குட்டியாக வந்து வேல் வாங்கியிருக்கேன். இந்த வேல் வந்து பூஜை அறைக்காக வாங்க வாங்கிட்டு வரல, காரில் வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ஆசைப்பட்டார். ஸோ அதனால் காரில் ஸ்டிக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேல் வந்து வாங்கியிருக்கேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆக்சுவலாக எனக்கு இது வந்து காரில் வைக்க கொடுக்கவே மனசு வரல. நான் பூஜை அறைக்கு எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அவர் வந்து இல்லை இல்லை, பூஜை அறையில் ஆல்ரெடி வேல் இருக்குல்ல, இது வந்து வண்டியில் இருந்தால் ரொம்ப அழகாக இருக்கும், நல்லது அப்படின்னு சொன்னார். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். கீழே வந்து ஸ்டிக் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க, அதனால் ஈஸியாக நம்ம வந்து காரில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டில் வந்து சிவலிங்கம் இருக்கும் இல்லையா, ரொம்ப குட்டியாக இருக்கும் சிவலிங்கம். சரி, சிவலிங்கத்துக்கு வந்து அதுக்கேற்ற மாதிரி ருத்ராட்சம் வந்து போடணும் அப்படின்னு ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன். ஏன்னா அந்த நான் ஆல்ரெடி போட்டு வச்சுருக்கிற ருத்ராட்ச மாலை வந்து நூற்றி எட்டு ருத்ராட்ச மாலை இருக்குது. அதாவது பஞ்சமுக ருத்ராட்சம் நூற்றி எட்டு இருக்கும். அது வந்து லிங்கத்துக்கு போடும்போது கொஞ்சம் இதுவாக தெரியுது, ரொம்ப அதிகமாக தெரியுது, அந்த லிங்கமே வந்து மறையிற மாதிரி இருக்குது. அதனால குட்டியாக வந்து இது வந்து பிரேஸ்லெட் டைப்பில் இருந்துச்சு, அதனால் அதையும் வந்து வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து வீட்டில் ஆல்ரெடி சங்கு இருக்குது, ஆனால் ரொம்ப குட்டியாக இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாளுக்கும் இடையில வச்சுருப்பேன். ஆனால் வந்து எனக்கு அந்த சங்கு வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் அபிஷேகம் செய்கிற மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து வாங்கிட்டு வந்தேன். வலம்புரி சங்கு வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா மகாலட்சுமி கடாட்சம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே சங்கு அப்படிங்கிறது ஒரு மங்களத்தை உருவாக்கக்கூடியது, மங்களத்தை குறிக்கக்கூடியது சங்கு. அதனால் வீட்டில் மகாலட்சுமி தாயாராகவே நினச்சி வழிபாடு செய்யலாம். அதே போல் சங்கு அபிஷேகம் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சிம்பிளாக நம்ம பால் அபிஷேகம் செய்கிறோம் அப்படின்னா கூட அதை சங்கில் செய்கிறது ரொம்ப நல்லது. அதனால ரொம்ப நாளாக வந்து வாங்கணும் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருவண்ணாமலையில் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த ஃப்ரேம் பார்த்ததுமே உங்களுக்கு தெரியும் இந்த ஃப்ரேம் என்ன அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களால் கெஸ் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். திருவண்ணாமலை போயிட்டு அண்ணாமலையாருடைய படம் வாங்காமல் எப்படி வர்றது? ஸோ அதனால் நான் வந்து பிளான் பண்ணது குட்டியாக இருந்தால் கூட போதும் பூஜை அறையில் வைக்கிற மாதிரி. ஏன்னா நம்மக்கிட்ட ஆல்ரெடி சிவன் ஃபோட்டோ வந்து இருக்குது. அந்த படம் வந்து ஃபேமிலியாக இருக்கிற மாதிரி இருக்கும், சிவன் குடும்பம் அப்படியே ஒட்டு மொத்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
இந்த படம் வந்து அண்ணாமலையாரும் உண்ணாமுலை அம்மனும் அழகாக அந்த திருக்கோல காட்சியில் பின்னாடி வந்து அந்த திருக்கார்த்திகை தீபம், அப்புறம் அந்த ராஜ கோபுரம், இதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப நாள் ஆசை திருவண்ணாமலை அண்ணாமலையாருடைய படம் வாங்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு வந்து ஈஸியாக நம்ம ஊர்லேயே கிடைக்கிது. ஆனால் அங்கே போயிட்டு திருவண்ணாமலை போயிட்டு தான் வந்து அண்ணாமலையார் படம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உறுதியாக இருந்தேன். அதே மாதிரி வாங்கிட்டேன். இந்த படத்தில் அந்த பௌர்ணமி நிலவு, அதுக்கப்புறம் வந்து அந்த திருவண்ணாமலை சிவபெருமானே மலையாக காட்சி கொடுக்குற அந்த அழகான மலை, மலைக்கு மேலே அந்த கார்த்திகை தீபம், ராஜகோபுரம், அதுக்கப்புறம் அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன்னு ரொம்ப அழகாக இருக்கும். ஃப்ரேம் வந்து கொஞ்சம் பெருசாகவே வாங்கிட்டாரு. நான் குட்டியாக இருந்தால் போதும் அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவர் வந்து கேட்கல. இல்லை இல்லை இந்த படம் வந்து பெருசாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பெரிய ஃப்ரேம் இருக்கிறதுலையே நம்ம பூஜை அறையில் இந்த ஃப்ரேம் தான் பெருசு. ஸோ இந்த மாதிரி வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். இவ்வளோ தான் வந்து திருவண்ணாமலையில் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணது, அதாவது பூஜை அறைக்கு அப்படின்னு சொல்லிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தது. ஆனால் ஃப்ரேம் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. சரி பூஜை அறையில் எந்த இடத்துல இதை வந்து வைக்கிறது அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணுறதுனே தெரியல. சரி பார்க்கலாம், அதுக்குன்னு ஒரு இடம் தனியாக ஒதுக்கி நம்ம வைக்கணும். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த படம். அந்த அண்ணாமலையார் படம் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு கொஞ்ச நேரம் பார்த்துட்டே இருந்தேன். அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு எனக்கு இந்த படம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you so much. Bye.